மீஞ்சூர் பேரூராட்சியில் பதினெட்டு வார்டுகள் உள்ள நிலையில் ஆறு கோடி டெண்டர் விடப்பட்டு ஒரே வார்டுக்கு அதனை பயன்பாட்டிற்காக கொண்டு வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விடுதலை சிறுத்தை கவுன்சிலர் பேரூராட்சி அலுவலகம் முன்பு தர்ணாவில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு. டெண்டரை அனைத்து வார்டுகளுக்கும் பிரித்து தர கோரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் இயங்கி வரும் தேர்வு நிலை பேரூராட்சி மன்றத்தில் பதினெட்டு வார்டுகள் உள்ளன. இதில் பேரூராட்சி மன்ற தலைவராக திமுகவை சேர்ந்த ருக்மணி மோகன்ராஜ் மற்றும் துணைத் தலைவராக அலெக்சாண்டர் ஆகியோர் உள்ளனர். இதே பேரூராட்சியில் பதினைந்தாவது வார்டை சேர்ந்த காங்கிரஸ் நிர்வாகி பரிமளா அருண்குமார் என்பவர் கவுன்சிலராக உள்ளார். தனது செல்வாக்கை பயன்படுத்தி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பரிந்துரையின் பேரில் சுமார் ஆறு கோடி மதிப்பிலான நலத்திட்ட பணிகளுக்கு பேரூராட்சியில் டெண்டர் விடுவதற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனை அறிந்து திமுக, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ் உள்ளிட்ட திமுக கூட்டணி கட்சி வார்டு உறுப்பினர்களிடையே பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இரண்டாவது வார்டு உறுப்பினரான அபுபக்கர் சித்திக் வார்டு கவுன்சிலராக உள்ளார். அவர் சார்ந்த பகுதியில் அடிப்படை வசதிகளே இல்லாத நிலையில் இந்த டெண்டர் தொகையை அனைவருக்கும் பிரித்துக் கொடுக்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் முதல் முதலமைச்சர் தனிப்பிரிவு வரை புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த புகாரை காதில் வாங்கிக் கொள்ளாமல் ஆறு கோடி ரூபாய்க்கான டெண்டர் விடும் முயற்சியில் பேரூராட்சி நிர்வாகம் ஈடுபட்டது. இதனை கண்டிக்கும் வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த அபுபக்கர் சித்திக் உள்ளிருப்பு போராட்டத்தில் இருந்து வருகின்றனர். பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கும் வகையில் பதாகைகளை ஏந்தி பேரூராட்சி வாயில் முன்பு அமர்ந்து தர்ணாவிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் பேரூராட்சி பகுதியில் பரபரப்பு நிலவி வருகிறது.
பேரூராட்சியில் இன்றைக்கி ஒரு ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டிருக்கு. இந்த ஒப்பந்த புள்ளியுடைய பணிகளை பார்த்தோம்னு சொன்னால் ஏறக்குறைய ஒரு ஆறரை கோடி ரூபா மதிப்பிலான பணிகள், சிமெண்ட் சாலை, ஃபேவர் பிளாக் சாலை, கட்டடங்கள் அப்படின்ற ஒப்பந்த அடிப்படையில் வந்திருக்கு. இந்த ஒட்டுமொத்த ஆறரை கோடியும் மீஞ்சூர் பேரூராட்சியுடைய பதினஞ்சாவது வார்டு பதினஞ்சாவது வார்டு க பகுதிகளுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அவர் ஒரு கவுன்சிலர், காங்கிரஸ் வேட்பாளர், காங்கிரஸ் கவுன்சிலராக இருக்கார். இதுக்கு செல்வ பெருந்தகை அவர்கள், மாநில தலைவர் அவர்கள் கடிதம் கொடுத்துருக்காங்க. அவர் காங்கிரஸ் அடிப்படையில் கடிதம் கொடுத்திருந்தாலும் இதை வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த ஒப்பந்தத்தை தற்காலிகமாக நிறுத்தி வச்சுட்டு பாதிக்கப்பட்ட அனைத்து வார்டுகள் இருக்குது. இப்போ மீஞ்சூர் பேரூராட்சியில் பதினெட்டு வார்டுகள்லையும் பாதிப்பு, நிறைய பாதிப்புகள் இருக்குது. கடந்த பருவமழையிலேருந்து சாலைகள் சரி செய்யப்படாமல் இருக்குது. ஏறக்குறைய ரெண்டு வருடங்களாக இப்படி மக்கள் அடிப்படை தேவைகள் நிறைவேற்றாமல் இருக்குது. இது இந்த வருஷத்துடைய ஸ்பெஷல் ஃபண்ட், அதாவது கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம், சிறப்பு நிதி, மூலதன மானிய திட்டம், இந்த மூணு திட்டங்கள் கீழே இந்த நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க. அதனால் நம்முடைய கோரிக்கை என்னென்னா, இந்த ஒப்பந்த புள்ளியை தற்காலிகமாக நிறுத்திட்டு பாதிக்கப்பட்ட அனைத்து வார்டுகளுக்கும் வேலைகளை சமமாக பங்கிட்டு ஒப்பந்த புள்ளி நிறுத்தி வேலைகள் நடத்தணும்னு சொல்லி கோரிக்கை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்தாலும் நான் திமுக உறுப்பினர். என்னுடைய கோரிக்கை என்னன்னா, பாதிக்கப்பட்ட அனைத்து வார்டுகளுக்கும் இதை பிரித்து கொடுக்கணும்.
திமுக.